ஹாய், வாங்க சண்டே என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். மீன் எறா தான் வாங்கியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டேன் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. எண்ணெய் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே தேவையான தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி போட்டாச்சு. தக்காளி சேர்த்து தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நல்லா வதங்கட்டும். வதங்கினா தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டு அது மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். மறுபடியும் கடாயை வச்சு தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், பூண்டு ஒரு 4 பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகாய் இது நல்லா தான் வதக்கிட்டு அரைச்சி வச்சோம்னா நம்ம தக்காளி வெங்காயம் இது பேஸ்ட் எடுத்து நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே தான் மீன் ஆட் பண்ணணும். அப்புறம் அதுக்கப்புறம் தேவையான புளி கரைச்சிக்கிறேன். ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளி கரைச்சி ஊற்றிடுறேன். இது நான் எப்போவுமே தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் அரைச்சி தான் நான் சேர்த்துக்குவேன். தேவையான புளியை ஊற்றியாச்சு. குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சோன்னே மீன் போட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம கடாய் வச்சுட்டு எறா செய்யறதுக்காக சீரகம், பச்சை சோம்பு, பட்டை, லவங்கம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு ரூமில் போய் பார்க்கலாம் வாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சைலண்ட்டாக உட்காந்துன்னு சுட்டி டிவி பார்க்குறாங்க. பாருங்கள், சுட்டி டிவி போகுது. ஸோ வாங்க கிச்சனுக்கு போயிடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. எறா செய்யறதுக்கோசரம் இதை ரெடி பண்ணுறேன். குழம்பு மீன் குழம்பு கொதிக்குது. எறா இருக்குது, மீன் இருக்குது. இது வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எல்லாம் கிச்சன் அப்படி அப்படியே இருக்குது. குழம்பெல்லாம் வச்சுட்டு வந்தால் க்ளீன் பண்ணணும். மறுபடியும் தனிஷாவை போய் பார்த்துட்டு வந்தேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. குழம்பு கொதிக்குது. மீன் சேர்த்துக்கலாம் நம்ம.
வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எறா தொக்குக்கு தான் செய்கிறேன். கடாய் நிற்கல, கறி கண்டு இல்லாத கடாய் சுற்றுது. தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தேவையான மஞ்சத்தூளை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் எறாவை சேர்த்துக்கிறேன். எறா பாருங்கள், எறா போட்டாச்சு. மீன் குழம்பு வேறு கொதிக்குது. மீன் கேட்குது, மீன் போடுங்க சொல்லி மீன் போட்டாச்சு. நல்லா கொதிக்கிற குழம்புல மீன் போட்டேன். காணாங்கத்த மீன் இது. அப்புறம் எறா வெந்துன்னு இருக்குது. அது ஒரு கலரி கலரி விட்டுலாம். நடுவில் ஒரு 4-5 மீன் எடுத்து வச்சுருக்கிறேன் பாப்பாவுக்கு வறுக்கிறதுக்கு. அதுக்கு மசாலா சேர்க்கணும். மசாலானா மிளகாத்தூள் உப்பு தாங்க நான் சேர்ப்பேன். அதை சேர்த்துலாம். பாருங்கள், மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டேன். தேவையான சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் மீன் மசாலாலாம் போட மாட்டேங்க. எப்போவுமே மிளகாத்தூள் சால்ட்டு தாங்க. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி மீன் வறுத்துடுவேங்க. அதுவே நல்லா இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே எறா வெந்துன்னு இருக்குது. மீன் குழம்பு கொதிச்சுன்னு இருக்குது. எறா நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் பிரியுது தனித்தனியாக. மீனும் குழம்பு கொதிக்குது. நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். தவால எண்ணெய் ஊற்றிட்டு மீன் வறுக்கிறதுக்கு. எறா குழம்பும் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நான் மீன் வறுக்கிறேன். சிங்கில் சாமான் இருக்குது, அது கழுவணும். பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சேமியா லெமன் சாதம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இதுதாங்க. ப்ளீஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.